எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிலம்பத்தில் முன்வாரல், பின்வாரல், ஒண்டில நின்று முன்வாரல் பின்வாரல் எப்படி செய்யறதுன்றதை மட்டும் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு காலை வி ஷேப்பில் ஓப்பன் பண்ணிக்கணும். கம்பை பிடிச்சிக்கிறது, கம்பை ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கணும். நின்ற நிலையில் ஃபஸ்ட்டு நல்லா அப்படி ஸ்ட்ரைட்டாக கம்பை சுற்றும். இது முன்வாரல். அப்படியே இப்போ பின்வாரல். இது பின்வாரல். இப்போ ஒண்டி நிலை முன்காலை லெஃப்ட் காலை முன்னாடி வச்சு ரைட் காலை பின்னாடி வச்சு கம்பை முன்னாடி பிடிச்சி முன்வாரல் மட்டும் போட போகிறோம். இதை ஒண்டி நிலைன்னு சொல்லுவாங்க, ஆயத்த நிலைன்னு சொல்லுவாங்க, ஏற்ற நிலைன்னு சொல்லுவாங்க. காலை நல்லா மடக்கி வச்சு இதில் சுற்றுற அந்த நிலையில. இப்போ காலை ஒன்று சேர்த்து அப்படியே சுத்த போகிறோம். சுற்றி நிற்காம சுற்றணும், இல்லை சுற்றி நிறுத்தி கூட சுற்றிக்கலாம், நம்ம சுற்றுறதை பொறுத்து தான். இப்போ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு இடது காலை முன்னாடி வச்சு லெஃப்ட் காலை முன்னாடி வச்சுட்டு பின்வாறு. இப்போ அப்படியே காலை மாத்திரம். இப்போ அப்படியே காலை மாற்றி கம்பை நிறுத்துறோம். இப்போ முன்வாரல் பின்வாரல், முன்னாடி ரெண்டு பின்னாடி ரெண்டு, முன்னாடி ரெண்டு வாரல் பின்னாடி ரெண்டு பின்வாரல், முன்னாடி ரெண்டு முன்வாரல் பின்னாடி ரெண்டு பின்வாரல். ஸ்டாப். இப்போ இதை நான் உங்களுக்கு சைட்ல ரெண்டு பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பண்ணது முன்வாரல் மட்டும், நின்ற நிலையில முன்வாரல் மட்டும் பண்ணோம். இப்போ அந்த நின்ற நிலை முன்வாரல் அப்படியே சுத்தி காமிக்கிறோம். இப்போ அப்படியே பின்வாரல். இப்போ அப்படியே ஒண்டி நிலையில நின்றுட்டு முன்வாரல் மட்டும். இப்போ அப்படியே காலை மாத்துறோம் ஒண்டி நிலையில. ஸ்டாப். இப்ப காலை மாத்தி பின்வாரல். இப்ப அப்படியே காலை மாத்துறோம்.
Okay, stop. இப்போ அப்படியே காலை மாற்றுறோம். இப்போ ஒண்டினையில முன்வாரல் பின்வாரல் ரெண்டையும் சேர்த்து பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்லோவாக பண்ணுங்க. அப்புறம் ஸ்லோவாக பண்ணுறது நல்லா வந்துருச்சுன்னா ஸ்பீடு எடுத்துக்கலாம். ஸ்டாப். ஓகே, நல்லது, நன்றி. இன்னைக்கு நம்ம பார்த்தோம் நிறையா. ஸோ இந்த மூணையுமே தெளிவாக வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நன்றி.